அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு செக் டேமு. இந்த செக் டேமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நின்று அந்த அலை உருவாகும் பார்த்திங்களா? அந்த அலை உருவாகும் பொழுது இந்த மண்ணில் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆகிருக்கு பாருங்க. இந்த தண்ணி அலம்புற அந்த திசை, அந்த அலம்புற விஷ இதுக்கேற்ற மாதிரி இந்த தண்ணி தேங்கி இருந்த இடத்துல வந்து பாருங்கள் எவ்வளோ எப்படி ஒரு இது உருவாகியிருக்கு பாருங்கள். இதெல்லாம் இயற்கை எவ்வளோ ஒரு அதிசயமான சில விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இது நான் சின்ன வயசில் இந்த டேமில் கு குளிச்சிருக்கேன். இங்கெல்லாம் வந்து ஊற்று பறித்து அந்த ஊற்று தண்ணி வந்து கலங்கி இருக்கிறதுனால ஆவாரம் இலையை பிடுங்கி உள்ளே போட்டு வச்சுருவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. இந்த ஆவாரம் இலை வந்து பார்த்திங்கனாக்கு தண்ணியை கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தி கண்ணாடி மாதிரி தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை கையில் மோந்து குடிக்க மாட்டோம், அப்படியே குனிஞ்சு வாய் வச்சு குடிக்கணும், கீழே குனிஞ்சு. அந்த மாதிரிலாம் குடிச்சிருக்கோம். இந்த நெட்டு ஃபுல்லாக இந்த மலைகள்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான். தூரத்தில் கொஞ்சம் மலை தெரியுது பார்த்திங்களா? அந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி இங்கே வரும். நமக்கு பக்கத்தில் எங்கிட்டும் கொஞ்சம் மலைகள்லாம் இருக்குது. ஆனால் இதை வந்து திராவிட அரசு வந்து பக்கத்தில் பக்கத்து ஊரில் வந்து குவாரி போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கான். திருட்டு தாயொலிங்க இவனுங்களெல்லாம் வந்து திருத்தவே முடியாது. மக்கள் வந்து விழிச்சிக்கலை அப்படின்னு சொன்னாக்கும் இவனுங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் தின்னு தீத்துருவானுங்க. மக்களே கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. நம்ம பகுதியில் குஜிலியம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம், தளிப்பட்டி என்னுடைய கிராமம். இப்போ தான் கொஞ்சம் இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னாக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பச்சையாக தெரியுது. இதெல்லாம் காப்பாற்றிக்க முயற்சி எடுங்க மக்களே. எந்த நாய்க்கும் இந்த மாதிரி மண் மலையை நோண்டி விற்கிறவனுக்கு ஓட்டு போடாதீங்க. ஏன்னா இங்கிட்ட இருக்கவன் பூரா பார்த்திங்கன்னா பெரிய மலை முழுங்கி மகாதேவனுங்களாக இருக்கிறானுங்க. நல்லா சம்பாதிக்கிறானுங்க. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விற்று விற்று அடுத்தவன் சொத்துலேருந்து அதை பாசை காட்டி அடுத்தவன் நிலத்தில் கொஞ்சோண்டு செம்மண் இருந்தால் கூட அந்த செம்மண்ணை வந்து உனக்கு அவ்வளோ காசு தரேன் இவ்வளோ காசு தரேன்னு விலையை பேசி அதையும் வாங்கி விற்கிறானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இவனுங்க விற்காத ஒரே ஒரு பொருள் அவன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் மட்டும்தான். மற்ற எல்லாத்தையும் விற்றுருவானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுனாக்கா, ஏன்னா இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொருத்தனும் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சுருக்கானா, இன்னும் கொஞ்ச நாளுக்கு போச்சுன்னா அவன் பொண்டாட்டிகளையும் விற்க ஆரம்பிச்சிருவானுங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கேவலமான பிறப்புகளாக இருக்கிறானுங்க இந்த திராவிட பிறப்புகள்.